குடும்பத்தை நடத்த தெரியாம நல்லா குடிக்கிறவன் பொண்டாட்டியை நல்லா பார்க்க மாட்டான். குழந்தைகளை படிக்குதோ படிக்கல விட்டு நடுரோட்ல விட்டு போயிடுவான். கணவனுக்கு கீழ்ப்படியாம குழந்தை நல்லா பார்க்காத மனைவி ஒருத்தன் கூட சுத்துறதால குழந்தைங்க என்ன படிக்குதுன்னு தெரியாது, கணவன் என்ன பண்றான்னு தெரியாது. அப்ப அந்த குடும்பம் என்ன ஆகும்? தரங்கட்டு போயிடும். இன்னைக்கு சொசைட்டி இப்படிதான் இருக்குது. பணம் இருக்குது, அப்பா ஒரு சைட்ல பிசினஸ் பண்றாரு, அம்மா ஒரு சைட்ல பிசினஸ் பண்றாரு, ரெண்டு பேருக்கும் தனித்தனி ரூமு, குழந்தைக்கு தனி ரூமு, இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேருக்கும் தனித்தனி ரூமு, ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல அம்மா ஒருத்தங்கிட்ட சேட் பண்றாங்க, அப்பா ஒருத்தர் சேட் பண்றாங்க. இதனால குடும்பம் பிரிஞ்சு போகுது. இவங்க நினைக்கிறாங்க பணம் இருக்கு, அறிவு இருக்கு, அதனால குடும்பத்தை நடத்துவோன்னு. கர்த்தருடைய அன்பு இருந்தாதான், கர்த்தருடைய ஐக்கியம் இருந்தாதான், கர்த்தரை தேடுற எண்ணம் இருந்தாதான் குடும்பம் கட்டப்படும். இத பாக்குற குழந்தை பாக்குறா, என் அம்மா அப்படி சுத்துறா, என் அம்மா அப்பா சுத்துறான்னு. இத பாக்குற குழந்தைக்கு மன உளைச்சல் ஆகுது, டிப்ரெஷன் ஆகுது. இந்த டிப்ரெஷனை யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. அதனால என்ன பண்றா, இப்ப இருக்கிற பெண்கள் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ட்ரக் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுல இருக்க சமாதானம் இல்லாம, என் வீட்டுல அம்மாவுடைய பாசம் இல்ல, அப்பா பாசம் இல்லாம இந்த பொண்ணு என்ன பண்ணுது, தான் ஃப்ரெண்டையே லெஸ்பியன் ஆக்கி இருக்கிறா. இன்னொரு காரியம், இந்த பொண்ணு என்ன பண்றா, எவன் குறிய தான் மனசெல்லாம் சொல்றா. அவன் என்ன பண்றான், இவகிட்ட காசையும் கடந்து அவ உடம்பையும் எல்லாத்தையும் அனுபவிச்சிடுறா. இப்படி வாழ்ற பொண்ணு கடைசியில மன உளைச்சல்ல தற்கொலை பண்ணி சாகுறா. பாவம் ஒரு குடும்ப உறவை கெடுத்துரும். பாவம் தாய் தகப்பனுக்குள்ள ரிலேஷன்ஷிப் குறைச்சிரும். பாவம் உனக்கே எல்லாமே தெரியுன்றத மாதிரி காட்டிடும். பாவம் நீ செய்யற குற்றத்தையும் ஒத்துக்க வைக்காது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பாவத்தின் சம்பளத்தின் மரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று இன்னைக்குள்ள தங்கச்சி நீ இருக்கலாம், தம்பி நீ இருக்கலாம், அக்கா நீ இருக்கலாம், ஒருவேளை உன் பிள்ளைகள் சரியில்லை நீ கவலைப்படலாம். இன்னைக்கு நீ ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என் குடும்பம் சரியில்லாதது காரணம் நானா இருக்கலாம், என் குடும்பம் சரியில்லாத காரணம் என் பிள்ளைகளா இருக்கலாம், எங்களை மன்னித்து உங்களுடைய பிள்ளைகளாக ஒரு சமாதானமான குடும்பமா இருக்க கிருபை செய்யுங்கன்னு நீ ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, உன் அலங்கத்துக்குள்ள சமாதானம், உன் அரண்மனைக்குள்ள சுகம் இருப்பதாக சொன்னவர். பிரிந்த குடும்பங்கள், பிரிந்த ஐக்கியத்தை கர்த்தர் சேர்க்க தேவனால் கிருபை. ஏன்னா ஆண்டவருக்கு பேர் உண்டு, ஆண்டவர் கலகத்துக்கு ஆண்டவர் இல்ல, சமாதானத்துக்கு ஆண்டவரா இருக்கிறார். இந்த நாள்ல அதை செய்ய வல்லவரா இருக்கிறார்.